இரு இரு இரு. Shut up. இரு. ஹாய், இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வரலட்சுமி நோம்புக்கு நான் என்னென்ன எடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நேத்து வந்து நான் என்ன வாங்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து என்னென்ன வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு காமிக்க போறேன் உங்களுக்கு. நீங்கெல்லாம் வாங்கிட்டீங்களான்னு மறக்காம சொல்லுங்க. என்கிட்ட வந்து கொஞ்சமா தான் இருந்துச்சு, அதனால கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க இப்ப என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாம். இதுக்கே வந்து நான் 9:30 மணிக்கு போனேன்னா போயிட்டு வர்றதுக்கு மணி வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி 1 கிட்ட ஆயிடுச்சு. வாங்க என்னன்னு பார்க்கலாம். இருமா, அவசரம் அவசரம் அவசரம். இது வந்து வாசக்கால் முன்னாடி வாசல்ல மாட்டுறதுக்கோசம், கிழிக்க கூடாது. ஷோ, வாசல்ல மாட்டுறதுக்கோசம் 2 வாங்கிட்டு வந்தேன். இருமா இருமா. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா செட்டு 140 ரூபாய். வாசல்ல மாட்டலாம் நல்லா இருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. முன்னாடி பண்ணிட்டு இருந்தேன், அது கிழிஞ்சிருச்சு. அப்புறம் இப்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து செப்பரேட்டா இந்த இடம் இல்லாம இது மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 40 ரூபாய் சொன்னாங்க. இது வச்சனால செட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா 140 ரூபாய். நான் சொல்றது ஒண்ணு மட்டும் 40 ரூபாய் சொன்னாங்க, ஜோடி 80. இது வந்து 140. சரி நல்லா இருக்கேன்னு வாங்கினேன். சரி அடுத்தது காமிக்கிறேன். ஏய் கம்முனு இரு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கணும். வந்து உட்காரு. இதுதான் நான் முன்னாடியே இது வந்து பாத்தீங்கன்னா மாலை மாதிரி வருது. சரி சாமிக்கு மேல போடலாம், இல்லைன்னா வாசக்கால்ல மாட்டலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். இப்படி மாலை மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தாதான் தெரியும் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 70 ரூபாய். இது வந்து நாட்டு மருந்து கடையில வாங்கினேன். அவ்வளவுதான். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்க அப்படின்னா தாலி சரடு, காதுல கருமணி செட்டு, அதுக்கப்புறமேட்டு இந்த மாசிக்காய் ஜாதிக்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன். நம்ம கலசத்துக்குள்ள போடுவோம்ல அந்த ஐட்டம் மட்டும் இதுக்குள்ள இருக்கு. இதெல்லாம் வந்து நான் வந்து இது வந்து அந்த கடைக்கு போயிட்டு வரும்போது வாங்கினேன். இது வந்து இதோட ரேட் வந்து மொத்தம் பாத்தீங்கன்னா அந்த கடையில வந்து 350 ரூபாய். 60 ரூபாய் 70 ரூபாய் ஆச்சு தெரியல, ஆனா 400 ரூபாய்க்குள்ள தெரியும். இப்போ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அப்பளம். அந்த நங்கநல்லூர் கோயில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயில் பக்கத்துலயே அந்த அப்பளம் எல்லாம் வித்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு அப்பளம் பாக்கெட்டு, இன்னொரு அப்பளம் பாக்கெட் ஒண்ணு வாங்கியிருக்கேன். அது பாத்தீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். 80 ரூபாய் தான் அது. அது வாங்கினேன், இது ஒண்ணு வாங்கினேன். இதுல வந்து எல்லா ஃபிளேவரும் கலந்துருக்கான். கேரட்டு, பீட்ரூட்டு, அதுக்கப்புறமேட்டு நிறைய ஃபிளேவர் இருக்கு. என்னென்னு தெரியல, சாப்பிட்டாதான் தெரியும். அப்புறம் ராகி எல்லாமே கலந்துருக்கு. அதனால இது ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து 40, அதோட ரேட் வந்து 80. என்னம்மா நீங்க தான் ஏதோ போட்டு வச்சுக்கிறீங்க, ஃபுல்லா எறும்பா வருது. சரி, நம்ம இதை காமிச்சிடலாம் சாமிக்கு. அடுத்ததுதான் வரலட்சுமி அம்மா கூட எல்லாமே தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இது இல்லைங்க, இது வந்து டபுள் டேப். இது வந்து இன்னொரு கடையில நின்னேன், 10 ரூபாய் கடை. அந்த 10 ரூபாய் 15 ரூபாய் எல்லாமே இருக்கும். அந்த கடையில நின்று டபுள் டேப் வாங்கினேன். சாமிக்கு வந்து அலங்காரம் பண்றதுக்கு வாங்கிட்டு வந்தேன்னா அதெல்லாம் ஒட்டுறதுக்கோசம் தேவைப்படுமே டபுள் டேப்பு. அதுக்கப்புறம் ஒரு 5 செட்டு வளையல் வாங்கினேன். ஒரு 5 செட்டு வளையல் வாங்கியிருக்கேன். ஒரு 5 செட்டு வளையல். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா டீ வடிகட்டுவோம்ல, அது வந்து நல்லா இல்லை, அதனால அது கூட சேர்ந்து வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து 10 ரூபாய். இது வந்து 3 வாங்கிட்டு வந்தேன். அது ரொம்ப பழசாயிடுச்சுனால ஒரு 3 வாங்கிட்டு கூடவே வந்து இந்த கருப்பு கயிறு வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து 10 ரூபாய். இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இப்போ சாமிக்கு வாங்கியிருக்கோம்ல, அதெல்லாம் யூஸ் கட்டுறதுக்கு எல்லாமே யூஸ் ஆகும். அதனால இது வாங்கிட்டு வந்தேன். இது கூட பாத்தீங்கன்னா வீட்டுக்கு சாமிக்கு தான் மனை வாங்கிட்டு வந்தேன். சாமி விளக்கு வைக்கிறதுக்கோசம் மனை வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அதை சொன்ன வளையல் செட்டு. அதுக்கப்புறம் ஸ்பூன் வந்து அடிக்கடி போருக்கு வந்து குழந்தைங்களுக்கு மிஸ் ஆகுதுனால ஒரு 2 ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். ஒன்று 5 ரூபாய், 2 10 ரூபாய். இது வந்து ஒரு கடை, 2 கடை அடிச்சா அப்புறம் 3 கடை. இப்பதான் நான் வந்து சாமிக்கு உண்டானது வாங்கினது உங்ககிட்ட காமிக்க போறேன். இருமா, இதுக்குள்ள போட்டுறேன். இந்த கடையில ஒரு 300 ரூபாய் ஆச்சு. மொத்தமே டார்கெட் முடிஞ்சு போச்சு. இரு, இதுதான் சாமி. பூச்சா? இல்ல, பூச்சி இல்லம்மா, இதுதான் சாமிக்கு உண்டானது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா இந்த பூ சாமிக்கு வந்து பின்னாடி வச்சு அலங்காரம் பண்றதுக்கோசம் இந்த பூ வாங்கிட்டு வந்தேன் நானு. ஷா பூ வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமேட்டு இது சாமிக்கு பின்னாடி வச்சுட்டு இதை சுத்தி வைக்கிறதுக்கோசம் அழகா இருக்கும்ல, அதனால இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இருமா இருமா இருமா. அப்புறம் அம்மனோட ஃபேஸ், என்கிட்ட வந்து எல்லோ கலர் ஃபேஸ் இருக்கு. அதனால அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி சாண்டல் கலர்ல இப்ப நான் போன இடத்துல அது ஒன்னே ஒண்ணு தாங்க இருந்துச்சு, மத்தது எல்லாமே போயிடுச்சு. அப்புறம் இது ஒண்ணே ஒண்ணு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு வந்து வேற இருக்கான்னு அதான் நம்ம சூஸ் பண்ணிருக்கோம்ல 2 முகம், அதெல்லாம் இல்லை, ஒரே ஒரு பீஸ் ஒன்னே ஒண்ணு இது மட்டும்தான் இருந்துச்சு. எனக்குன்னு வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால இதே நான் எடுத்துட்டு வந்தேன். எல்லோ கலர்ல இருக்கு, வெளியில வாங்கணும்னு ஆசை. வெளியிலயும் எப்படி சொல்றது, அந்த வெள்ளி கலர்ல இருக்கும்ல அதுவும் இருக்கு. ஆனா அது வாங்கினா நான் வெளியில தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். வாங்கினா வெளியில வாங்குவோம், ஒரு 2-3 வருஷம் கழிச்சு வாங்கினா நான் வெளியில தான் வாங்குவேன் அந்த மாதிரி. அதனால இந்த 2 அம்மனும் அழகா இருக்காங்க. அது வந்து எல்லோ கலர், இவங்க வந்து அழகா இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் குட்டி குட்டி ஐட்டம், இது அப்புறமா காமிக்கிறேன். அப்புறம் இது வந்து சாமி கலசத்து மேல வச்சு அலங்காரம் பண்ணுவோம்ல, ஸ்டாண்டு வாங்கிட்டு வந்தேன். இதோட ரேட் வந்து 180 ரூபாய். அப்பா வந்து இல்ல, இதோட ரேட் வந்து 180 ரூபாய். சொல்ல மறந்துல, இதோட ரேட் வந்து 160 ரூபாய். பின்னாடி எழுதிருக்காங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய். 60 ரூபா தான் வரும். ஆனா அந்த ரேட் வந்து அதிகமாயிடுச்சு. ஆனா பரவாயில்ல, இந்த பக்கத்துல பாரிஸ் போகணும், அடுத்த வருஷம் போகலான்னு. இதோட ரேட் வந்து 40 ரூபாய். நான் வந்து பெரியபாளையம் கோயிலெல்லாம் வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து 20 ரூபாய் தான். சரி, அந்த கடையில அந்த ரேட்டு. இப்போ அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்றது, வாங்கியாச்சு. அப்புறம் இதுலயே ரொம்ப காஸ்ட்லி என்ன தெரியுமா, இதோ இந்த செட்டு மட்டும்தான் அம்மனுக்குன்னு நான் பார்த்து பார்த்து ஒன்னொரு இதே கலர்ல ஃபர்ஸ்ட் ஒரு கலர் அமைஞ்சிச்சா, இதே கலர்ல அந்த மூக்குத்தி இல்லை, கம்பல் தான் அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு அந்த அம்மாவுக்கு கிரீடம் எல்லாமே இதே கலர்ல சூஸ் பண்ணி நெக்லஸ் எல்லாமே இதே இதுல எடுத்துட்டு வந்திருக்கேன். இதோட ரேட் வந்து 550 ரூபாய். காசு இல்ல, சரி இருந்தாலும் அம்மா மேல பாரத்தை போட்டு எடுத்தாச்சு, சரி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எடுத்துட்டு வந்துட்டேன். இதோட ரேட் வந்து 550. இது பாத்தீங்கன்னா ஜடப்பிண்டல். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 180 ரூபாய் தான். 180 ரூபாய் ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. 180 ரூபாய். இந்த இடத்துல வந்து கயிறு கட்டியிருக்காங்க, அவுத்து விட்டுக்கலாம். பெருசா சாமி வச்சாலும் வச்சுக்கலாம், சின்னதா சாமி வச்சாலும் இப்படி மடக்கி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பெருசாவே வாங்கிட்டு வந்துட்டேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ரேட் வந்து 180 ரூபாய். அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் குட்டி குட்டியா இருக்கும் உள்ளுக்குள்ள. சாமிக்கு வந்து கிரீடெல்லாம் வைக்கிறதுக்கோசம் அலங்காரம் பண்றதுக்கோசம் வாங்கியிருந்தேன் நானு. அதனால எல்லாமே குட்டி குட்டியா இருக்கும். அதுதான் எல்லாம் அவங்க கவர்ல போட்டு கொடுத்துட்டாங்க. எல்லாம் குட்டி குட்டியா கிரீடம், அதுக்கப்புறம் ஜிமிக்கி, அப்புறம் கல்லு எல்லாம் நான் அலங்காரம் பண்ணும்போது காமிக்கிறேன். அப்புறம் அதே மாதிரிதான் ஸ்டோனு, இதுவும் அதே மாதிரிதான் குட்டி ஸ்டோன் ரெண்டு. அவ்வளவுதான். இதுதான் வந்து நான் வாங்கி வந்த ஐட்டம். அப்புறம் ஒரு எலி போன் ஒன்று வாங்கி வந்தேன். எங்கள் வீட்டில் ஒரே ஒரு எலி வந்து உள்ள பூந்து ரொம்ப தொல்லை பண்ணுது. அதனால ஒரு எலி போன் வாங்கிட்டு வந்தேன். அதோட ரேட் வந்து மரத்துல தான் 110 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அவ்வளவுதான். இதுதான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா இதுக்கே பாத்தீங்கன்னா 2600 சில்லற பில் ஆயிடுச்சு. சாமிக்கு இன்னும் புடவை வாங்கல, பார்க்கலாம் கடவுள் எப்படி அமைக்கிறாரு அப்படின்னு. எப்படியோ ஒரு புடவை எடுத்துருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாம் வாங்கிட்டீங்களான்னு மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே பாய். நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.